ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and share and subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். 2-3 நாளாக வீடியோ போடல. கமெண்டில் கேட்டிருந்தீங்க ஏன் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லியிருந்தாலும் ஆட்டோ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் அப்பா ஓட்டி கீழே வந்து உடஞ்சிருச்சு கண்ணாடிலான்னு சொன்னால கொஞ்சம் டேமேஜ் ஆக்சிடென்டபிள் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அதை வந்து வீட்டுக்காரர் தான் சரி பண்ண எடுத்துகிட்டு போயிருந்தார். 2 நாளாக ஆயிடுச்சு, அவர் அங்கேயே இருந்துட்டார். அதுக்கப்புறம் நேற்று தான் வந்தார். ஃபோன் அவர் எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது 2 நாள் வீடியோ போட முடியல. அதுக்கு மேலே திரும்பியுமே எனக்கு ரொம்ப பெயின் அதிகமாகிடுச்சு. இடுப்பு வலியெல்லாம் ரொம்ப அதிகமாக வலிக்குது, திரும்பி கால் வீங்குது. நீங்கள் சொல்லுவீங்க, என்ன நீ சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்க, உனக்கு மட்டும் தான் உடம்பு சரியில்லை அப்படின்னு நினைப்பீங்க. என்னோடய பெயின் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன், அதை நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ வலி எனக்கு. அதுக்கப்புறம் அவர் நேற்று தான் வந்தார். நேற்று நான் ஒரு 3 மணிக்கு போல் வந்தார். அந்த டைமில் வீடியோ எடுத்து என்னால் போட முடியல, எடுத்து வச்சுருக்கேன். சரி நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படி தான் இது பண்ண போகிறோம். நேற்று மாமியார் வந்து வயலுக்கு போயிருந்தாங்க, நண்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த நண்டு குழம்பு தான் ஒடிசா ஸ்டைலில் பண்ண போகிறோம். சரி வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நண்டு குழம்பு தான் பண்ண போகிறோம். மாமியார் வந்து இன்றைக்கி வயலில் வந்து மருந்து அடித்தோமா, அங்கே பிடிச்சிட்டு வந்தாங்க மாமியார் ஆடுக்கு பில்லு எடுத்துக்கிட்டு. பாருங்க எப்படி இருக்கு நண்டு அப்படின்னு சொல்லிட்டு. வயல் நண்டுலாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. எனக்குமே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, திரும்பி மறுபடியுமே இடுப்பு வலி ஆரம்பிச்சிருச்சு. தெரியாமல் 2 நாள் ஐஸ்கிரீம் வேறு சாப்பிட்டேன். இங்கே வர மழை வேறு பெஞ்சிட்டுருக்கு. அந்த ஐஸ்கிரீமுக்கு மழை பெஞ்சதுக்கு அதுக்கு சாப்பிட்டு சளி பிடிச்சி எல்லாமே ஒரே வழியாக வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நண்டு ஆசையாக இருக்குது, பார்க்குறப்பே அழகாக இருக்குது. தான் நண்டு குழம்பு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ஒடிசா ஸ்டைலில் நண்டு குழம்பு பண்ணலாம் வாங்க. சாப்பாடு இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன், அரிசியுமே போட்டோம், சாப்பாடு வந்துகிட்டு இருக்குது. ஈவினிங் டைம் ஆகிடுச்சி. கொஞ்சமாக லைட்டாக மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. மழை வருமா என்னான்னு தெரியல. வந்து ஆரஞ்சு மரம், நார்த்தங்காய் மரம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து நிறைய நார்த்தங்காய் காமிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். ஆனால் இன்னும் பழுக்கல, நிறைய காய்ச்சிருக்கு. ஆட்டோ வந்து சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோவில் முன்னாடி சொல்லியிருப்பேன், கொஞ்சம் கீழே வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ரன்னிங் பண்ணிட்டு போகல. இது கண்ணாடி தான் இப்போ புதுசாக சேஞ்ச் பண்ணோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே எல்லாமே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணியாச்சு. என்னோடய வீட்டுக்கார் வந்து இப்போ பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. ஆட்டோ வந்தவன் அவருக்கு வந்து மூஞ்ச வந்து முன்னாடி காமிச்சார், பயப்பட வேண்டாம். அவர் வந்து சந்தோஷமாக இருக்கிறாரு. ஆட்டோ ரெடி பண்ணவொன்னே கொஞ்சம் வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே எப்போவுமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே புதுசாக சேஞ்ச் பண்ணாச்சு. சரி பண்ணுறதுக்கே எப்படியும் 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ போட முடியல. எல்லாத்தையும் புதுசாக முன்னோட சேஞ்ச் பண்ணியாச்சு. ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆகிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்பா எடுத்துகிட்டு போய் உடச்சி இப்போ நார்மலாக ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் எனக்குமே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். வேலைக்கு போவார், கொஞ்சம் என்னையுமே வெளில ரவுண்டிங்லாம் கூப்பிட்டு போவார், கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். சார் வந்து பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு.
வெறும் எலும்பு மட்டும் தான் தெரியுது அங்கே. அவர் தான் ஃபஸ்ட்டு முன்ன குண்டாக்கணும் பிளான். பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நண்டு தான் க்ளீன் பண்ண போகிறோம். நண்டு வந்து எனக்கு நான் க்ளீன் பண்ணுறதெல்லாம் தெரியும். ஏன்னா நானும் கிராமத்து பொண்ணு தான். நம்ம ஊர் சைடெலாம் வயல் சைடு தான். நண்டுலாம் சின்ன புல்லாம் கையை வந்து பொத்துக்குள்ளெல்லாம் விட்டு பிடிப்போம். அப்போ ஒரு ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்டுங்க கூட பிடிச்சப்ப. எல்லாத்தையுமே இப்போ மிஸ் பண்ணுறோம். இப்போ நண்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். க்ளீன் பண்ணி வச்சுட்டு மசாலா எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். நண்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் தான் குழம்பு பண்ணணும். மசாலாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நண்டு குழம்பு பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நண்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு முன்னாடியே. அதுக்கப்புறம் இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும், இந்த புளிப்பு மாங்காய் மாதிரின்னு சொல்லுவாங்கள்ல அந்த காய். அதுக்கப்புறம் ஆனியன் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து வழக்கமாக ரெடி பண்ணுற மசாலா தான், அதான் அவங்ககிட்ட நான் காமிக்கல. இப்போ எல்லாமே வச்சு நம்ம ஒடிசா ஸ்டைலில் தான் நண்டு குழம்பு பண்ண போகிறோம். சரி வாங்க பண்ணலாம். வடை சட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம நண்டு குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சிருச்சு. அக்கா பொண்ணு தான் சைடில் உட்காந்துருக்கா. அவகிட்ட நான் வெந்தயம் ஜீரகம்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். அது கொஞ்சமாக சேருன்னு சொன்னால் சேர்த்துட்டா பாருங்க. நல்லா காஞ்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு. அக்கா பொண்ணு தான் வதக்கிட்டு இருக்கா பாருங்க. ரொம்ப எண்ணெய் சூடாயிடுச்சா, அதனால் வெந்தயமும் அந்த ஜீரகமும் போட்டு கடுகுலாம் போட்டோன்னே உடனே இதாகிடுச்சு. வெங்காயமும் போகிற அளவுக்கு வதக்கிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மசாலையும் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விடுறா. மசாலா சேர்த்தாச்சு. இது கூடவே நம்ம வந்து மிளகாய் தூளும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் அதான் இருக்கும், அதான் லூஸில் தான் வாங்கி சேர்த்துக்கலாம். இப்போது மிளகாய் தூள் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அக்கா பொண்ணு தான் கிளறி விட்டுருக்கு. அது கூடவே கொஞ்சமாக நான் உப்புமே சேர்த்துட்டேன். இது மசாலாவோட பச்சை வாசனை கொஞ்சம் போகுதும். அதுக்கப்புறமா நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். மாமியார் சொன்னாங்க உருளைக்கிழங்கு ரெண்டு இருந்துச்சு அதையுமே சேர்த்துரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் உருளைக்கிழங்குமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து நண்டையும் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மசாலா கூட கொஞ்சம் நேரம் அது இதாகுதும். நண்டையும் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அக்கா பொண்ணு தான் கிளறி விடுறா. நான் இந்த சைடு உட்காந்துருக்கேன், அவ அந்த சைடு உட்காந்துருக்கா. அனல் வந்து மூஞ்சில் அடிக்குது பாருங்க. அவ தான் நல்லா கிளறி விட்டுட்டு இருக்கா. உருளைக்கிழங்கும் நண்டும் சேர்த்து வதக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் இருக்குதும். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி எல்லாமே நல்லா கரைச்சி வச்சாச்சு. இப்போ நண்டு கூட மசாலா எல்லாமே உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துடலாம். இப்போது புளி ஆல்ரெடி கரைச்சி வச்சாச்சு. புளி தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். புளி தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சுட்டா குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம அதுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். இப்போ சின்ன சின்ன வேலை இருக்குது, எல்லாமே முடிச்சிடலாம். நைட் ஆகிடுச்சு. மாமியார் வந்து மாடு எடுக்க வர எடுத்துகிட்டு வந்து கட்டி போட்டுட்டு இருக்காங்க. நம்ம எல்லாமே இது பண்ணி வச்சிடலாம். இப்போது சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிடலாம். நேற்று நைட்டு நண்டு குழம்பு பண்ணல. அக்கா வந்து அந்த டைமில் தான் வந்திருந்தாங்க. ஒரு 7 மணிக்கா. குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கார் பெயிண்டிங் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு நான் கொஞ்சம் டைம் அங்கே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அக்கா வந்து ரொம்ப பசி பருக்க அவங்களுக்கு வந்தவொடனே குழம்பு எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டாங்க. அதனால தான் நேற்று நைட்டு சாப்பிடக்குள்ள வீடியோ எடுக்க முடியல. இது வந்து காலையில் அப்பா போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தார்.
காலைல வச்ச அக்கா தான் மீன் குழம்பு வச்சாங்க. வச்சுட்டு அவங்க குளிக்க போயிருக்காங்க. எனக்கு ரொம்ப பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. டைம் 9 மணி ஆகிடுச்சு. சாப்பிட போகிறோம். சரி வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும் என் கூட சேர்ந்து. முன்னாடிலாம் பெயிண்டிங் பண்ணுவோன்னு அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் பெயிண்டிங் பண்ணியிருக்காருங்க. கையிலுமே ஒட்டுது. வந்து இந்த சைடில் பண்ணிகிட்ருக்காரு.
ଶନିବାର ଜନ୍ମ ହେଇଛୁ କାହିଁ ଶନିବାର ଦିନ ଲାଡୁ ଦେଲୁନି? ତୋ ଜନ୍ମଦିନରେ ଲାଡୁ ଦଉନି?
இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். காலைல வச்ச மீன் குழம்பு தான். நேற்று நைட்டு வந்து நண்டு குழம்பு வந்து நான் வந்து சாப்பிட்டோம். கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம். நீங்கள் சொல்லியிருந்தீங்க நண்டு குழம்பு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அம்மா கிட்டே கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி நண்டு குழம்பு சாப்பிட்லாமான்னு சொன்னிச்சு. அம்மா வயல் நண்டு தானே, அதெல்லாம் சாப்பிடு, அதெல்லாம் எதுவும் ஆகாது, அது வந்து நல்லதுதான் அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு வர ஜளி பிடிச்சிருக்குல சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது அந்த ஓடுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் தனியாக எடுத்து காலெல்லாம் கிள்ளி போட்டு மிளகு சீரகம் போட்டு கொஞ்சம் ரசம் மாதிரி வச்சு குடித்தேன். இப்போ சாப்பாட்டில் கூட ஓரமாக பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்திருக்குமே. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. காலையிலுமே வச்சு சாப்பிட்டோம். அக்காவுக்கு வந்து இந்த நண்டு ரசம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா நைட்டு விரும்பி சாப்பிட்டாங்களே அக்கா வந்து. அக்கா வந்து வேலைக்கு இன்னைக்கு போகல, இன்னைக்கு லீவு. காலையிலேருந்து போயிடுவாங்க, இங்கே தான் இருப்பாங்க வெளியில். சிரிக்கிறான் பாருங்க. இன்னும் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினச்சேன். நாளைக்கு வந்து சூரிய கிரகணம்னு சொன்னாங்க. நான் ஃபோனில் பார்த்தேன். உங்களுக்கு நாளைக்கு கிரகணம் இருந்தால் எனக்கு வர பயமாக இருக்குது, என்னென்ன பண்ணணும் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். காலைல மீன் குழம்பு தான் சாப்பிட்டோம். இவன் வர குதிச்சுட்டு இருக்கான் பாருங்க எப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை பை கோனா.
Bye bye.
Bye friends, நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆட்டுக்குட்டி வருங்க.